வணக்கம், Jayanthi tips and videos. இன்றைக்கி வாழைத்தண்டு கூட்டு செய்வதை காட்டுறேன். இது வயிற்று புண்ணு, வாய் புண்ணெல்லாம் ஆற்றும். வயிற்றுக்கு குடலுக்கு ரொம்ப நல்லது. இது வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கிட்டால் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். இது ஈஸியாகவும் செய்யலாம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ வடை சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா தாளிக்கலாம். இதில் ஒரு பச்சை மிளகா போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும். நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே வாழைத்தண்டு போட்டுடலாம். வாழைத்தண்டு நார் எடுத்துகிட்டு இப்படி சன்னமாக நறுக்கி வச்சுக்கணும். மோர் கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்றி இதை நறுக்கி போட்டோம்னா வெள்ளையாகவே இருக்கும், கலர் மாறாது. இதுக்கு தேவையான உப்பு. இதுக்கு உப்பு கம்மியாகவே போடலாம். நீர் பிடிப்பாக இருக்கிறவங்க நீர் நல்லா போகிறதுக்கு இந்த வாழைத்தண்டு சாப்பிடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக வைக்கலாம். கொஞ்சம் நேரம் வேக வச்சோம்னா தண்டு நல்லா மெத்துன்னு இருக்கும். அதுக்குள்ளார நான் சின்ன மிக்சியில் தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த தேங்காயும் ஜீரகமும் அரைச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இதை போடலாம். இந்த அளவுக்கு பருப்பு எடுத்து, துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். வெந்த பருப்பு, பாசி பருப்பு போட்டு செய்யலாம்.
இப்போ வெந்துருச்சு, தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுட்டு கருவேப்பிலையை கிள்ளி போடணும், அப்போ தான் வாசமாக வரும். முழுசாக போட்டிங்கன்னா வாசம் வராது. கிள்ளி போட்டுட்டு இந்த பருப்பை போட்டுடலாம். கொஞ்சம் அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றலாம். கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது தொட்டுக்கவும் செய்யலாம், சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். நிறைய பேர் செய்வாங்க. பிகினர்ஸுக்காக இதை செஞ்சு காட்டுறேன். இது வந்து சீக்கிரமாக செய்யக்கூடிய பொருள். ரெண்டாவது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. இவ்வளோதான், கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடும்போது இந்த கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வாழைத்தண்டு கூட்டு. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.